ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to Mama Kutty. So தமிழகத்தின் Top 3 சீரியல்கள், அதாவது சன் tv வந்து சிங்கப்பெண்ணு, விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை, ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் சீரியல், இந்த 3 சீரியல்கள் தான் தமிழகத்தில் அதிகபட்ச டிஆர்பி வாங்கி அதிக ரசிகர்களை கொண்ட Top 3 சீரியலாக வந்து இருக்குது. ஸோ இதில் இந்த டாப் 3யில் TOPPUல டாப்பு, இந்த 3லேயே எந்த சீரியல் வந்து டாப் சீரியல், எதுக்கு வந்து தமிழகத்தோட பெஸ்ட் சிறந்த சீரியல் அப்படிங்கிற விருதை வந்து வாங்க போகுது அப்படின்னு சொல்லி வந்து ஆல்ரெடி நாமினேட் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கும் எக்கச்சக்க லட்சக்கணக்கான வாக்குகள் வந்து குமிஞ்சிருக்கு. ஸோ மக்கள் ஆகிய நீங்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் இந்த 3 சீரியலில் தமிழகத்தின் நம்பர் 1 சீரியல், TOPPUல டாப்பு சீரியல் அப்படிங்கிற டைட்டிலையும் வின் பண்ண போகிற சீரியல் எது அண்ட் ரெண்டாவது மூணாவது இடத்த பிடிக்க போகிறது எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்த்துடலாம். ஸோ மக்களாகிய நீங்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் மூணாவது இடத்த பிடிக்கிறது அந்த சீரியல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியின் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல் தான் தமிழகத்தின் மிகச்சிறந்த சீரியல்களில் மூணாவது இடத்த வந்து பிடிக்குது. ஸோ அடுத்ததாக சிங்கப்பெண்ணு அண்ட் கார்த்திகை தீபம். இதில் ஒருத்தங்க வின்னர், ஒருத்தங்க ரன்னர். ஸோ வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். அது வின்னர் தெரிஞ்சுக்கிட்டாவே ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு செகண்ட் ரன்னரும் வந்து தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ அந்த வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கவுண்டனோட வந்து போயிடலாம். 3, 2, 1 அண்ட் தமிழகத்தின் நம்பர் 1 சீரியல் TOPPUல top awards goes to Karthigai Deepam in Zee Tamil. Karthigai Deepam serial தான் அப்கோர்ஸ் இதில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து கார்த்திகை தீபம் சீரியலில் ஹீரோவான கார்த்திக் ராஜ் அண்ட் பழைய ஆர்த்திகா அவங்க வந்து நிறைய அவார்டு வந்து கேட்டகரி ஆஃப் அவார்டு வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ தமிழகத்தின் நம்பர் 1 அப்படி சீரியல் அப்படிங்கிற பட்டத்தையும் வந்து கார்த்திகை தீபம் சீரியல் வந்து தட்டி சென்றிருக்குது. இதுக்கு கார்த்திகை தீபம் சீரியலோட ரசிகர்கள் தான் மெயின் காரணம். அந்த அளவுக்கு வாக்குகளை வந்து சும்மா தெறிக்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த அவார்டுக்கு வந்து கார்த்திகை தீபம் சீரியல் டிசர்வ்டான ஒன்று அப்படின்னு சொல்லியும் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்ததாக வந்து செகண்ட் பிளேஸில் வந்து சன் டிவியின் சிங்கப்பெண்ணே சீரியல் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இது இந்த இப்போ இருக்கிற மக்களோட வாக்குகள் அளித்த நிலவரப்படி இந்த சீரியல்கள் இந்த இந்த இடத்த வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக அடுத்த இதில் எந்தெந்த சீரியல் எந்தெந்த இடத்த பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ இன்னும் என்ன கேட்டகரி வந்து நம்ம விருது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த சீரியலில் நீங்கள் எந்த சீரியலோட ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.